Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கோழி வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன். மற்றது தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வெறும் கடாயில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை மூணு துண்டு, ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதோட மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லி அதையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதோட மூணு வரமிளகாய், மூணு காஷ்மீரி மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கோழிக்கறியில் நம்ம ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதை சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண பொடி அதெல்லாம் சே இதை சேர்த்துக்கிறோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போது இந்த கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் நம்ம சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். பொரியட்டும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கிறோங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கோழிக்கறியை இதில் சேர்த்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கோழிக்கறியை இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கோழிக்கறி வதங்கட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். நம்ம கோழிக்கறி கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கலைங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம் அதில். இப்போ மூடி வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் எண்ணெய் வாசத்தில் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கோழிக்கறி வறுவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.